கொரோனா கிருமியை அழிக்க வேப்பிலை தோரணம் கட்டி மஞ்சள் கோமியம், மாட்டு சாணம், சித்த மருந்துகள் கலந்த நீரை தெளித்த மக்கள். தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக கொரோனா தொற்று கோவையில் அதிகம் பரவி வருகிறது. இதனை கட்டுப்படுத்த அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. மக்களின் ஒத்துழைப்பு இல்லாததால் கொரோனா தொற்றால் தினமும் இறக்கக்கூடிய சூழல் உள்ளது. கொரோனாவை அழிக்க சிலை வைத்த கோவில் வேப்பிலை தோரணம் கட்டி மஞ்சள் கோமியம், மாட்டு சாணம் உடன் சித்த மருந்துகள் கலக்கிய நீரை சாலைகளில் தெளித்த பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர். இது குறித்து அறக்கட்டளையின் தலைவர் கௌரி சங்கர் கூறுகையில், நோய் தொற்று அதிகரித்து வரும் நிலையில் உலக அளவில் பேசப்படும் நமது பாரம்பரிய சித்த முறைகளை பயன்படுத்தி கிருமிகளை அழிக்கும் முயற்சியில் ஈடுபடுவதாக தெரிவித்தார். இதேபோல பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் விதமாக கபசுர குடிநீரும் வழங்கப்பட்டது.
கோவை உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை சார்பாக கொரோனா ஊரடங்கால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு நேரடியான நிவாரண உதவிகளை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் கடந்த இருபது நாட்களாக பகுதிவாழ் மக்களுக்கு கபசுர குடிநீரும் மதிய உணவுகளை முன்னூறு பொதுமக்களுக்கும் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்று இந்த பாரம்பரியமான நம் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த சித்த வைத்திய முறைப்படியும் மாட்டு சாணம், மாட்டு கோமயம், வேப்பிலை, மஞ்சள் மற்றும் சித்த மருந்துகள் கலந்து எங்கள் பகுதி மக்களையும் சரி, பகுதிவாழ் ஏரியாக்களையும் சரி, ஒவ்வொரு வீடு வீடாக ஒவ்வொரு வீட்டிலும் வேப்பிலை தோரணம் கட்டியும் தண்ணீர் தெ தெளித்தும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்தி வருகின்றோம். கொரோனா மருந்துகள் வந்து மதம் பார்ப்பதில்லை, சானிடைசர்கள் சாதி பார்ப்பதில்லை. அதுபோலவே இந்த பாரத மாதாவும் சாதி, மதம், இனம் பாகுபாடின்றி எங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியோருக்கு செய்து வருகின்றோம். ஊர் கூடி தேரெழுப்போம், கொரோனாவை வெற்றி காண்போம் வாருங்கள் என்று என்று கூறி அனைவரும் ஒன்றிணைந்து கொரோனாவை வென்றெடுப்போம். ஜெய்ஹிந்த்.